ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் veraal Meen Kirubakaran பேசுகிறேன். இது பார்த்தா ரூப்சந்த் டெலிவரி. மரக்காணம் பார்த்தீங்கன்னா எடுத்து போயிருந்தோம். அது எண்ணி போடுறாங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன வேணும்னா கால் பண்ணுங்கள். ரூப்சந்த் இருக்குது. நம்மளாண்ட பார்த்தீங்கன்னா ஷீடு பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வரும். லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி டெலிவரி வந்து தனி பைசா வரும். வேணும்னா கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா 4 to 5, 5 to 6 inch size நம்மளாண்ட இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டாக் சைஸ். இந்த ஸ்டாக் சைஸ் நீங்கள் விட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் அதிகபட்சம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வளர்ந்துரும். அது மாதிரி நீங்கள் 1 கிலோ 1.25 கிலோ கிட்ட வளர்ந்துரும். அதை பார்த்து நீங்கள் இது பண்ணுங்கள். இது மாதிரி தான் நாங்கள் வந்து லோட் பண்ணுவோம். அது பார்த்தா பிடிச்சி இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் வலையில் வச்சு இது பண்ணி எடுத்துன்னு வருவாங்க. போட்டு இதுமாரி பார்த்தா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி மேலே இந்த லாரியில் எடுத்துன்னு வருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பாருங்கள், இதுமாதிரி உள்ள கேஸ் ஏர்பில் போட்டு தான் எடுத்துன்னு வர முடியும். பார்த்தீங்கன்னா இதுமாதிரி கொண்டு வரலாம். வேணுன்றவங்க நீங்கள் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து இறக்குனது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் வந்து நாங்கள் லோடு கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி.
అన్నా.
தூக்கு.
ம் ம் கம்மியாக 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 போடு, கம்மியாக போடு, அதிகமாக இருக்குது.
தண்ணி இருந்தால் கொஞ்சம் ஊற்றுங்க.
பானி பானி.
கொஞ்சம் போட்டுங்க.
ம் கொஞ்சம் பாதி கொட்டிடுங்க பாருங்க. அவ்வளோ தூக்க முடியுமா?
இதில் கொஞ்சம் கொட்டிடு.
பாதி கொட்டி, பாதி கொட்டி விடுங்க, பாதி போட்டு விடுங்க. ஆ
இன்னும் இருக்குதா?
இருக்குது இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது.
அது.